Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மறக்க வேண்டியதை நினைத்து வருந்துவதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தில் தற்போது இருந்து வரும் துன்பங்கள் அனைத்துக்கும் காரணம். தேடி போய் பேசுனா பொய், விட்டு கொடுத்து போனா பொய், வெறுத்து ஒதுக்கும் இடத்தில் அன்பு காட்டினா பொய். இனிக்க இனிக்க நடித்து பேசுவதைத்தான் உண்மை என்று நம்புகிறது உலகம். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். யாவும் சில காலமே. கூடவே இருந்தவர்களின் நெருக்கம் சில காலம்தான். கூட்டில் இருக்கும் உயிரும் சில காலம்தான். கூடி பேசி மகிழ்ந்த காலமும் சில காலம்தான். இன்னும் சற்று யோசித்து பார்த்தால் நாமே சில காலம்தான். வாழும் வரையே வாழ்க்கை. எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்து இருந்து அவர்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. இன்பமும் துன்பமும் வேண்டும். துணியை இரண்டாக வெட்டும் கத்திரிக்கோலும் அதை ஒன்றாக சேர்க்கும் ஊசியும் சேர்ந்து இருந்தால்தான் ஆடை உருவாகும். பின் வாழ்க்கை மட்டும் எப்படி முரண்படும்? கோபப்படு, ஆனால் அதற்கு முன் அதைவிட மும்மடங்கு பொறுமையாய் இரு. பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளிப்படுத்துகிறது. நிலைமைக்கு மேல் நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேல் ஆசை வந்தால் உள்ளதும் நிலைக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.